ॐ उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम् नृसिंहं भीषणं भद्रं मृत्युमृत्युं नमाम्यहम्। ॐ उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम् नृसिंहं भीषणं भद्रं मृत्युमृत्युं नमाम्यहम्। ॐ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஆபாதசூட அனுகூல ஹரிம் சயானம் மத்தியே கவேர துகிதுரு முகீந்திராத்மா அதிருஷ்டம் நாராயணோத் விஷயாந்திராணம் யோனித்ய மனவை முனிவாகனந்தம். காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடை உந்தி தேட்டர் முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வாழ்க்கை தரம் யாருக்கு உயரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடிப்படையில் எல்லோரும் வாழ்ந்தாலும் படிப்படியாக வாழ்க்கை தரம் யாருக்கு உயரும்? எல்லா கிரகங்களையும் விட ஒருவர் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்தில் அமைந்திருந்தால் அவருக்கு தரமான வாழ்க்கையும் சமயோஜித புத்தியும் தருவார். Honest life and presence of mind தருவார் குரு. நல்லதை மட்டுமே தருகிற முழு சுபகிரகம் குருதான். இந்த குரு ஒருவருடைய சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த இடங்களில் அமைய பெற்றால் இவர்கள் வாழ்க்கை தரம் உயரும். அதே தனுசு, மீனம், கடகம் இந்த லக்னங்கள், தனுசு லக்னம், மீன லக்னம், கடக லக்னமாக இருந்து ஒன்று ஐந்து ஒம்பது இடங்களில் குரு அமைந்திருந்தால் கூடுதல் சிறப்பு. அதே போல் ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடங்களில் குரு அமைய பெற்றாலும் அவர்கள் வாழ்க்கை தரம் உயரும். இந்த ஒன்று நாலு பத் ஏழு பத்தை வந்து குரு தனித்து அமைந்திருக்குது அத்தனை சிறப்புகளை தராது. கூட ஒரு சுபகிரகம் அமர்ந்திருந்தால் அவங்க வாழ்க்கையும் வாழ்க்கை தரமும் படிப்படியான உயர்வுகளை பெறும். நல்ல பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும்.
லக்னத்துக்கு ஒம்போதில் குரு அமைய பெற்றவர்கள் எப்பேற்பட்ட சிரமங்களையும் சமாளித்து வெற்றி பெறும் வாய்ப்புகளை பெறுவார்கள். எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் நன்மை செய்கிறவர்தான் குரு. மேலே சொன்ன அமைப்புகளில் உங்களுக்கு கிர உங்கள் உங்களுக்கு குரு அமைய பெற்றால் எந்த பிரதிபலனும் பார்க்காத ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் உதவி செய்ய வருவார். அவர்தான் குரு. அதை யார் என்று கண்டு ஏற்றுக்கொள்ளவும் அவர்களுடன் பழகும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளவும் உங்கள் தகுதியை நீங்கள் வளர்த்து கொண்டால் போதும். இது மேலே சொன்ன மேலே சொன்ன அமைப்புகள் குரு அமைந்திருந்து குரு திசை குரு புத்தி நடக்குமானால் பெருமளவு பணம், புகழ், செல்வம், செல்வாக்கு, பெரிய மனிதர்களோட தொடர்பு இதெல்லாம் கொடுத்து ரொம்ப வாழ்க்கையை கௌரவமான வாழ்க்கையை மாற்றிடுவார் குரு. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடியவர் தான் குரு. அதே போல் குரு வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடங்களில் இருக்கும்போது அவங்க வந்து அது வந்து அவ்வளோ நல்ல பலகீனமான இடங்கள். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, தன்னிச்சையாக முடிவு எடுத்து சிரமப்படுவாங்க. இதை சரி செய்கிறதுக்கு நம்ம முந்தைய பதிவுகளில் how to activate குரு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து சரி பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.